வணக்கம் நண்பர்களே, அத்தாணி தாமரைச்செல்வன். இது வந்து என்ன அப்படின்னு தானே பார்க்குறீங்க. அதாவது வந்து பார்த்திங்கன்னா நம்ம கிராமத்தில் வந்து பார்த்திங்கன்னா மழை பெஞ்சு எல்லோரும் வந்து விவசாயம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது வந்து நெல் விதைக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ரொம்ப நிறையா இருக்குது.
நெல் விதப்பு அதுக்காண்டி வந்து பார்த்திங்கன்னா வரப்பு வெட்டிட்டு இருந்த நண்பர்களே, அதோட காணொளி தான் இது வந்து. இந்த காணொலியை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். அப்புறம் நிறைய பேர் வந்து என்கிட்ட கேட்டிருந்தீங்க, மண்ணை வெட்டி ஏன் வயலுக்குள்ளே போடுறீங்க, வரப்பில் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து நெத்தி வெட்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க நண்பர்களே. இது வந்து பார்த்திங்கன்னா வரப்புக்காண்டி, அதாவது கலப்பையை வச்சு ஓரமாக நல்லா ஒட்டி உழுதுட்டு இந்த மாதிரி மொதல் கொட்டை ஒண்டி எடுத்து வரப்பில் போடுவாங்க. பாக்கி ரெண்டு கொட்டுமே எடுத்து வய வயல் உள்ளே தான் போடுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அப்பா, உங்களுக்கு தெரியும் பார்த்திங்கன்னா இவர் தான் எங்கள் அப்பா. நம்மளுக்கு வந்து வரப்பு வெட்டுறது அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா வந்து எங்கள் அப்பா கூட சேர்ந்து தான். எங்கள் அப்பா வெட்டும் போதெல்லாம் பார்த்திங்கன்னா கூட நானும் போயிடுவேன். அப்படியே எங்கள் அப்பா எனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லிக் கொடுப்பாரு, நானும் வெட்டிக்கிட்டு இருப்பேன். இந்த காணொலியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இன்னும்
சும்மா நான் எடுத்து வந்து தோட வாப்பா.
கண்ணு எவ்வளோ கண்ணு கிடக்குது.
அது என்ன செய்யுது வா, உதிரி மண்ணு கொட்டினா கொட்டிட்டு போகுது வா, அது இருந்துட்டு போகுதுப்பா. ஒரே தான் பிடிச்சிட்டு பல்ல மண் ஒண்டாம சும்மா மெத்தனா அப்படியே வச்சுட்டு.
கிட்டத்தில் வந்துருச்சு அப்படியே. நண்பர்களே, இந்த காணொலியை பார்த்தீங்கன்னா தெரியும், நான் வரப்பு வெட்டும் போது கூட ஏதாச்சும் ஒரு சின்ன தப்பு பண்ணாலும் எங்கள் அப்பா சொல்லுவார், இப்படி வெட்டக்கூடாது அப்படி தாண்டா வெட்டணும்னு சொல்லி சொல்லுவார். அதுமாதிரி இந்த காணொலி வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய தம்பி தான் எடுத்தாப்புல இந்த வீடியோ வந்து. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வரப்பு வெட்டுறது அப்படின்னு வந்து பார்த்தோம்னா வந்து மொத்தம் மூணு மூணு நாலு வெட்டுக்கிட்ட இருக்குது. அது வந்து துளி வெட்டு, புழுதி வெட்டு, நெத்தி வெட்டுன்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம வெட்டு வெட்டுறது வந்து பார்த்திங்கன்னா நெத்தி வெட்டு உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி துளி வெட்டு அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா நா நாற்று நட்டு நடவு நடுறதுக்காண்டி வெட்டுவாங்க அந்த துளி வெட்டு அப்படின்றது. அப்போ வந்து பார்த்திங்கன்னா வயல் முழுக்க தண்ணியும் சேருமா இருக்கும். அப்போ வந்து ரெண்டு கொட்டை எடுத்து மேலே அணைச்சி ஒரு கொட்டை எடுத்து உள்ளே போடுவாங்க. அதே மாதிரி புழுதி வெட்டு அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா அந்த கடலை போடுறதுக்காண்டி வெட்டுவாங்க. வரப்பு சு சைடில் சுற்றுற புல் எல்லாமே எல்லாத்தையும் செதுக்கிட்டு மேலே அள்ளி அந்த மாதிரி அணைப்பாங்க. இந்த மாதிரி தான் வரப்பு வெட்டுவாங்க. வரப்பு வெட்டுறதுலேயே மூணு நாலு விதம் இருக்குது. களவும் கட்டுமறை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. கற்றது கையளவு, கல்லாதது உலகளவு. அதே மாதிரி தெரிஞ்சிக்க வேண்டியது எவ்வளவோ இருக்குது. நம்ம வந்து இந்த வேலை தான், இது மட்டும்தான் பார்ப்பேன் அப்படின்னு இல்லாமல் கண்டிப்பாக இப்போ உள்ள இளைஞர்கள் எல்லாருமே விவசாயம் முதற்கொண்டு தெரிஞ்சுக்கணும், கற்றுக்கணும். அப்போ தான் வந்து நாளைக்கு நம்ம அடுத்தடுத்த சந்ததிகளுக்கும் அந்த விவசாய வழிமுறைகள் வந்து தெரியும் அப்படின்றத சொல்லிக்கிறேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்கு நண்பர்களே. மகிழ்ச்சி. நாட்டுப்புற பாடகர் அத்தாணி தாமரைச்செல்வன். நன்றி நண்பர்களே.
சும்மா வெட்டுறதை மட்டும் எடுத்தால் போதும் அந்த அது வரைக்கும்.